trisha காதல் Breakup ஆகிடுச்சா? விரக்தியில் திருமணமே வேண்டாம், அது மட்டும் போதும். இன்னும் சிங்கிளாக இருக்கும் trisha இன்ஸ்டா ஸ்டோரியில் ரிலேஷன்ஷிப் பற்றி போட்டிருக்கும் ஸ்டோரியை பார்த்த ரசிகர்கள் கவலையடைந்துள்ளனர். trishaவுக்கு காதலர் இருக்காரா, அவருடன் பிரேக்கப் ஆகிவிட்டதா என பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் இரட்டை வேடங்களில் நடித்த கோட் படத்தில் வந்த மட்ட பாடலுக்கு சூப்பராக டான்ஸ் ஆடியிருந்தார் trisha. அவர் மஞ்சள் கலர் சேலையில் விஜயுடன் சேர்ந்து டான்ஸ் ஆடியதை பார்த்த ரசிகர்கள் தியேட்டர்களில் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். trishaவின் மட்ட பாடலை பார்த்த பிறகு குட்டீஸ் முதல் பெரியவர்கள் வரை பல பெண்கள் மஞ்சள் கலர் சேலை அணிந்து டான்ஸ் ஆடி வீடியோ வெளியிட்டுள்ளனர். அந்த வீடியோக்களை இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டு தன் மகிழ்ச்சியை அனைவருடனும் ஷேர் செய்து கொண்டிருக்கிறார் trisha. இந்நிலையில் ரிலேஷன்ஷிப் பற்றியும் ஸ்டோரி போட்டிருக்கிறார். ரிலேஷன்ஷிப் என்பது நமக்கு பாதுகாப்பான மற்றும் சந்தோஷமான இடமாக இருக்க வேண்டும், போராட வேண்டிய மற்றொரு விஷயமாக இருக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். trishaவின் இன்ஸ்டா ஸ்டோரியை பார்த்த ரசிகர்கள் கூறியிருப்பதாவது, தலைவி வாழ்க்கையில் காதல் இருந்திருக்கிறது போன்று அந்த காதலில் பிரச்சனை ஏற்பட்டு பிரேக்கப் ஆகிவிட்டதோ, அதை தான் சவுத் குயின் இப்படி சோகமாக தெரிவித்துள்ளாரா? யாருடன் எதற்காக போராடினீர்கள், ஒண்ணுமே புரியலையே. உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார் என்று சந்தோஷப்படுவதா, இல்லை அந்த உறவால் நீங்கள் வேதனைப்படுவதை பார்த்து அழுவதா என்றே தெரியவில்லையே என்கிறார்கள். மேலும் தான் தனியாக அமர்ந்திருக்கும் புகைப்படத்தையும் இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டு இதை பழகிக்கொள்ள வேண்டியதுதான் என தெரிவித்துள்ளார் trisha. அதிகம் சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகையாக இருக்கும் trishaவுக்கு விவாகரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. திருமணம் செய்தால் அந்த நபருடன் சேர்ந்து கடைசி வரை ஒற்றுமையாக வாழ வேண்டும் என நினைக்கிறார். அப்படிப்பட்ட நபரின் வருகைக்காக trisha காத்திருக்கிறார். திருமணம் மற்றும் விவாகரத்து பற்றி trisha பேட்டி ஒன்றில் முன்பு பேசிய வீடியோ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளத்தில் வைரலானது. இந்நிலையில் ரிலேஷன்ஷிப் பற்றி trisha தெரிவித்திருப்பது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கெரியரை பொறுத்தவரை உச்சத்தில் இருக்கிறார். அஜித் குமாரின் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, கமல்ஹாசனின் தக் லைஃப் என கை நிறைய படங்கள் வைத்து பிஸியாக நடித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த காதலில் பிரச்சனை ஏற்பட்டு பிரேக்கப் ஆகிவிட்டதோ, அதை தான் சவுத் குயின் இப்படி சோகமாக தெரிவித்துள்ளாரா? யாருடன் எதற்காக போராடினீர்கள், ஒண்ணுமே புரியலையே. உங்கள் வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார் என்று சந்தோஷப்படுவதா, இல்லை அந்த உறவால் நீங்கள் வேதனைப்படுவதை பார்த்து அழுவதா என்றே தெரியவில்லையே என்கிறார்கள். மேலும் தான் தனியாக அமர்ந்திருக்கும் புகைப்படத்தையும் இன்ஸ்டா ஸ்டோரியில் வெளியிட்டு இதை பழகிக்கொள்ள வேண்டியதுதான் என தெரிவித்துள்ளார் trisha. அதிகம் சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகையாக இருக்கும் trishaவுக்கு விவாகரத்தின் மீது நம்பிக்கை இல்லை. திருமணம் செய்தால் அந்த நபருடன் சேர்ந்து கடைசி வரை ஒற்றுமையாக வாழ வேண்டும் என நினைக்கிறார். அப்படிப்பட்ட நபரின் வருகைக்காக trisha காத்திருக்கிறார். திருமணம் மற்றும் விவாகரத்து பற்றி trisha பேட்டி ஒன்றில் முன்பு பேசிய வீடியோ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சமூக வலைதளத்தில் வைரலானது. இந்நிலையில் ரிலேஷன்ஷிப் பற்றி trisha தெரிவித்திருப்பது ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது.